பத்திரிக்கைலாம் அடிச்சு வந்துருச்சு மாப்பிள்ள. இன்னிலேருந்து எல்லாருக்கும் கொடுக்கலான்னு இருக்கோம். அப்புறம் கல்யாணத்துக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கலான்னு இருக்கோம். அப்படியே முகூர்த்த பட்டு வேட்டி சட்டையெல்லாம் சேர்த்து வாங்கிடலாம். அப்புறம் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது எல்லாமே அவளுக்கு தான். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா ஒரு இருபத்தி மூணு பவுன் வருது. அட்லீஸ்ட் ஒரு முப்பது பவுனாவது என் மகளுக்கு போடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் ஏழைங்க தங்க விலைய கேட்குற அளவுக்கு கூட இப்போ இல்லையே. என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணுறேன் மாப்பிள்ள. அதுக்காக நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. எதிர்காலத்தில் என்னால் எப்போ முடியுதோ அப்போ என் பொண்ணுக்கு கண்டிப்பாக சிறப்பாக செய்வேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. நான் நகையை பத்தி என்னைக்குமே யோசிச்சது கிடையாது. நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள. ஆ மாப்பிள்ள, ஒரே ஒரு விஷயம். ராதிகா ஒரே ஒரு பொண்ணு, தாய் இல்லாத பொண்ணு. அவளை சின்ன வயசுல இருந்து கண்ணும் கருத்துமா கவலை இல்லாத மாதிரி வளர்த்துட்டேன். அது மட்டும் இல்லாம அவ உங்க மேல கொல்ல பிரிய வச்சிருக்கா. ஆனா உங்களுக்கு அவ மேல அவ்வளோ பிரிய இருக்கான்னு கேட்டா எனக்கு கொஞ்சம் யோசனையா தான் இருக்கு. இருந்தாலும் வாசிகிலிருந்து எல்லாருமே கல்யாணம் பண்ணி வச்சா நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்கன்னு சொன்ன ஒரே வார்த்தையை நம்பிதான் நான் எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டு இருக்கேன். என் பொண்ணு மேல என்ன தப்பு இருந்தாலும் நீங்க எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் நல்லபடியா வாழ்க்கை நடத்தணும் மாப்பிள்ள. எந்த நிலைமையிலும் என் பொண்ணை மட்டும் கை விட்டுறாதீங்க. அதை மட்டும் என்னால தாகிக்கவே முடியாது. நீங்க அமைதியா இருக்கிறதுனால உங்க பொண்ணை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு நீங்க சொன்னதா நான் எடுத்துக்கிறேன். வர்ற மாப்பிள்ள.